பொறுத்து அவனுடைய தலையெழுத்து மாறுகிறது. ஆசைப்படுறாங்க பெரிய டாக்டரா படிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்ஜினியர் சீட்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா போன வருஷத்திலே Tamil நாட்டுல ரெண்டே கால் லட்சம் இன்ஜினியர் சீட்டுக்கு கவுன்சிலிங்க்கு ஆளு கிடையாது. படிக்க மாட்டான் இன்ஜினியரிங். என்னத்துக்கு பிஇன்னு போட்டுக்கிறதுக்கா? அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய அப்படின்னு கேட்கிறான். ஏன் வேலை வாய்ப்பு இல்ல? மருத்துவனுக்கு நீ வேலை கொடுக்க தேவையில்லை. நல்ல ஒரு மருத்துவர் நடு ரோட்ல வந்து உட்கார்ந்தா கூட நோய்க்காக வந்து பார்த்துட்டு போவான். அவன் சேவையாற்றவும் செய்யலாம், குறைந்த காசுக்கு மருத்துவம் செய்யவும் முடியும். எல்லா வாசலையும் அடைச்சிட்டீங்களடா. என் புள்ள பிளஸ் டூல படிச்சு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு மார்க் வாங்கினாலும் சரி அவன் உள்ள போக முடியாது. நீ வச்சிருக்கிற நீட் எக்ஸாம்ல உள்ள போக முடியாது. சிபிஎஸ்இ சிலபஸ் வச்சிருக்கிற, நல்லா புரிஞ்சுக்கங்க. சிபிஎஸ்இ இந்தியாவிலே கல்வி பயிலுவதற்கு சில பாடத்தினுடைய முறைகள் இருக்கிறது. மத்திய அரசினுடைய முறையில சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, இன்டர்நேஷனல் சிலபஸ் இருக்கு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி, அந்த பல்கலைக்கழகத்துடைய இன்டர்நேஷனல் பல்கலைக்கழகத்துடைய பாடத்திட்டத்தை ஒருவர் இங்க படிக்க ஆசைப்பட்டால் படிக்க முடியும். கனடாவுடைய பாடத்திட்டம் இங்க இருக்கு இந்தியால. யூகே லண்டனுடைய பாடத்திட்டம் இருக்கு. அதே சமயத்தில் ஸ்டேட் சிலபஸ் என்று சொல்லி மாநில அளவிலே ஒரு மாணவன் படிப்பதற்கு மாநில அளவிலான ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது. அதில் தான் தமிழகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நூறு மாணவர்களிலே தொண்ணூறு மாணவர்கள் அந்த பாடத்தை படிக்கிறான். என்ன அயோக்கியனுங்களா? ஒரு சட்டத்தை போடுறியே, நீ ஒரு தேர்வை நடத்தி அதை எழுதுனா மாத்திரம்தான் உள்ள போக முடியும்னு சொல்றியே. அப்படின்னா எல்லா மாணவனும் அதுக்கு தகுதியா இருக்கணும்ல. எப்படிடா ஏழை மாணவன் வருவான்? சிபிஎஸ்இ படிக்காதவன் எப்படிடா வருவான்? Tamil நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ அறுபது பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அறுபதனாயிரம் பள்ளிக்கூடங்கள் Tamil நாட்டில அறுபதனாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அந்த அறுபதனாயிரம் பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதுல பத்து சதவீதம் ஏறத்தாழ ஐநூத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் தான் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல இருக்கு. அப்படின்னா அதிகமான ஸ்கூல்ஸ் என்ன இருக்கு? ஸ்டேட் சிலபஸ், மாநிலத்தினுடைய கல்வி திட்டம். அதுல படிச்சுட்டு நீட்ல போய் உட்கார்ந்தான்னு சொன்னா ஒண்ணுமே புரியாது. நான் படிச்சிருக்கேன், ஆனால் பரீட்சையில் எழுதும் பொழுது எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்? நான் பத்தாவது படித்தது, பதினொன்னாவது படித்தது, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தது, அதுல இருந்து அந்த கேள்வி இருக்காது. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே மத்திய சிபிஎஸ்இ பாடத்திட்டம். என்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, எழுத முடியாது, உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கணும். அப்படி முடிச்சிட்டு இருந்தா பரீட்சையில ஒழுங்கா எழுதவில்லை என்று சொன்னால் நீங்கள் மருத்துவராக முடியாது. You are disqualified. NEET தேர்விலே நீ தேர்ச்சி பெறவில்லை என்று சொல்லி தூக்கி எறிவதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் தான் நீட் என்கிற தேர்வு. ஏழை எளிய மாணவனை பத்தி கவனிக்கல, கிராமப்புற மாணவனை பத்தி கவனிக்கல. சரி, நான் கேட்கிறேன், பெரிய பணக்காரன் அவன் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான்.
அது மாநிலத்தினுடைய சிலபஸ்ல இருக்குன்னு வச்சுப்போம். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் இல்லைங்க, பிரைவேட் ஸ்கூலு, ரொம்ப காஸ்ட்லி ஸ்கூலு, ஆனா அது சிபிஎஸ்இ சிலபஸ் இல்ல, மாநில சிலபஸ் தான், ஸ்டேட் சிலபஸ் தான். அதுல படிக்க வைக்கிறான்னு இங்க. அப்ப அவன் எப்படி நீட் எழுதுவான்? எழுதுவான், அவன்கிட்ட காசு இருக்கு. ஏன் என்று சொன்னால் நீட் தேர்வை எழுதுவதற்கு சிபிஎஸ்இல படிச்சிருந்தா மாத்திரம் போதாது, அதற்கு ஸ்பெஷல் கோச்சிங் கோர்ஸ்ல நீங்க போய் சேரணும், மூணு மாசம் படிக்கணும். TV ல பார்க்கலாம், விளம்பரம் பார்க்கலாம். நீட் எக்ஸாமுக்கு பல நிறுவனங்கள் இப்ப புதுசா விளம்பரம் பண்றான். என்ன திட்டம் தெரியுமா? எல்லா கல்வி முறைகளையும் முடித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக சிபிஎஸ்இ மத்திய அரசினுடைய பாடத்திட்டத்தை கொண்டு வந்து திணிக்க வேண்டும். திணிப்பதுதான் அவனுடைய இலக்கு. நான் மாட்டிறைச்சி சாப்பிடுறேன்னு சொன்னா நீ எப்படா மாட்டிறைச்சி சாப்பிட போச்சு, கொண்டு வந்து திணிக்கிறான்ல. ஏன்னா ஏய் நீ சாப்பிடக்கூடாது, ஏண்டா மகாவீர் ஜெயந்தி நீ சாப்பிடாத, டேய் ஏன் வாயி எனக்கு ஹலாலு, ஏன் காசு கொடுத்து சாப்பிடுற, மகாவீர் ஜெயந்தி சாப்பிடாத, அந்த ஜெயந்தி சாப்பிடாத, இந்த ஜெயந்தி சாப்பிடாதன்னு சொல்லிட்டு சில நாட்களை அறிவித்து நம் மீது எப்படி உணவு விஷயத்தில் திணிக்கிறானோ அதே போன்று பாடத்துல திணிக்க முயற்சி செய்கிறார்கள். என்ன திணிப்பு? மொழி திணிப்பு. சிபிஎஸ்இ கம்பல்சரி ஹிந்தி இருக்கு. சிபிஎஸ்இ படித்தோம் என்று சொன்னால் கம்பல்சரி சமஸ்கிருதத்தை படிக்கணும். முன்னாடி எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்துச்சு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல, இப்ப கம்பல்சரி டென்த் இப்ப அறிவிச்சிருக்கிறான் சிபிஎஸ்இ போர்டு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கால் கல்வியாண்டுல சிபிஎஸ்இ படிக்கக்கூடிய பத்தாவது படித்தவன் போர்டு எக்ஸாம் கம்பல்சரி எழுதணும். அந்த போர்டு எக்ஸாமை எழுத வேண்டும் என்று சொன்னால் சமஸ்கிருத மொழியை நீ படித்திருக்க வேண்டும். அதுவும் ஒரு சப்ஜெக்ட். அப்படின்னா ஏன் சமுதாயத்தில் பிறந்தவன் அவன் Tamil மொழி பேசக்கூடியவனா இருக்கட்டும், எந்த மொழி பேசக்கூடியவனா இருக்கட்டும், தமிழகத்தில் பிறந்திருக்கக்கூடிய எந்த சமூகத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், முஸ்லிமா இருக்கட்டும், அவன் மீது ஹிந்தி திணிப்பு செய்யப்படுகிறது, சமஸ்கிருத திணிப்பு செய்யப்படுகிறது. பத்தாவதுக்கு உட்கார்ந்து காலு தரையில இருந்தா தானங்க காலு தூக்கி தலைக்கு மேல பிடிச்சிட்டு உட்கார்ந்துக்கிறான். கேட்டா யோகான்றான். டேய் ஒழுங்கா நின்றா ஒழுங்கா நடரா நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். பல இடங்களை பார்த்தோம் என்று சொன்னால் யோகா பயிற்சி, ரெண்டு காலு மேல வந்து இப்படி நிக்குது, இப்படியே உட்கார்ந்து இருக்கிறான், படம் எடுத்து பாம்பாடுற மாதிரி. என்னடான்னு கேட்டா எங்களுக்கு மோடி இப்படிதான் உட்கார சொன்னாரு, உடம்பு நல்லா இருக்குமா? பைத்தியக்கார பையல, அவன் பேச்ச கேட்டான் என்று சொன்னால் அவன் ஒன்ன லட்சத்துக்கு அவன் லட்சத்துக்கு ஒண்ணு கொண்டு போயிருவான். புத்திசாலித்தனமா கொண்டு போக மாட்டான், அவன் லட்சத்துக்கு கொண்டு போவான். அவர் புத்திசாலித்தனம் எப்படி தெரியுமா? மருத்துவ தேர்வு இது பயங்கரமான தேர்வு, அதுக்காகத்தான் கட்டுப்பாடு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருல்ல. இந்த மெத்த படிச்சிருக்கக்கூடிய நம்முடைய திருவாளர் மோடி எப்படிப்பட்டவர் என்றால், ஒரு கூட்டத்தில் பேசுறார், இலங்கையினுடைய ஜனாதிபதி உட்கார்ந்து இருக்கிறார். இலங்கை ஜனாதிபதி யாரும் தெரியுமா? சிறிசேனா. சிறிசேனா உட்கார்ந்து இருக்கிறார். அவங்க வீட்டுக்காரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. எழுதி கொடுத்தது உங்க வாசிக்க தெரியாது. இப்பெல்லாம் பார்க்காமலே வாசிப்பது என்பதுதான் மேடை நாகரிகம். எழுதி கொடுக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வந்திருக்க முடியும். அப்பதான் அவர் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு புதுசா வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய இலங்கை அதிபர் மிஸ்டர் சிறிசேனா அவர்களே, எம்ஆர் போட்டா மிஸ்டர்னு விளங்குதுல, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு என்ன போடுவாங்க? மிஸ்டர் சிறிசேனான்னு போடுவாங்க. எம்ஆர் என்றால் மிஸ்டர் என்று சொன்ன சொன்ன இந்த மோடிக்கு எம்ஆர்எஸ் என்றால் இது மிஸ்ஸஸுக்கு குறிக்கக்கூடிய வார்த்தை என்பது தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? படிக்கிறார். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய எம்ஆர்எஸ் சிறிசேனா அவர்களே, எம்ஆர்எஸ் சிறிசேனா உலகத்துல ஒரு பிரதமர் இல்லைங்க, சாதாரண ஒரு பியூன் இருக்கான் பாருங்க, அரசு துறையில அடிமட்ட வேலை இருக்கு பாருங்க, அந்த வேலையில இருக்கக்கூடியவங்க கூட எம்ஆர்எஸ் என்றால் மிஸ்ஸஸ் சொல்லிட்டு போயிருவோம். இவர் நம்மளை வழி வழி நடத்துறாராம். எப்படி யோகா செய், என்ன மாதிரி நீ புத்திசாலி ஆயிருவே, வேண்டாதா ஓ புத்திசாலி தர எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நானும் நின்னுகிட்டு எம்ஆர் அவர்களே எம்ஆர்எஸ் அவர்களே என்று செருப்படி வாங்குறதுக்கா? அப்ப யோகா என்பது என்ன? அது ஒரு மத திணிப்பு. வேஷம் போட்டுட்டு இருக்கிறான். எப்படி வேஷம் போடுறான்? அது ஒரு பயிற்சி. Islam திலே தொழுகை என்பது ஐந்து வேளை கடமை. ஒரு முஸ்லிம் இறைவனுக்காக ஐந்து நேரம் தொழ வேண்டும். அவன் நமக்கு பாடம் நடத்துறான். முஸ்லிம்கள் ஏன் யோகாவை மறுக்கிறார்கள் என்று தெரியல. அது தொழுகை மாதிரி தானே. அட அயோக்கியனே, எதை கொண்டு சம்பந்தப்படுத்துகிறாய்? மெஹராஜ் பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு வணக்கத்தை கொண்டு வந்து நீ பண்ற கோமாளித்தனத்துல கொண்டு வந்து முடிச்சு போடுற. கோமாளித்தனத்தோட அதுல ஃபுல்லா மத வழிபாடு. சூரியனை வணங்கணும், பல தெய்வங்களை வணங்கணும், கும்பிடணும், காலை கழுவி குடிக்கணும். முட்டாள்தன சமுதாயத்திலிருந்து எங்கள் இறை தூதர் எங்களை மீட்டெடுத்திருக்கிறார்கள். நீ வந்து மத திணிப்பு செய்யற. அப்ப சிபிஎஸ்இ என்கிற ஒரு பாடத்திட்டம் என்பது அப்பட்டமான ஒரு சமூக அநீதி. இடஒதுக்கீடு என்பதை எதற்காக அமல்படுத்தினார்கள்? எல்லா மக்களுக்கும் சராசரியாக எல்லாம் கிடைக்க வேண்டும், படிப்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், பொருளாதாரம் கிடைக்கணும். அதுக்கு தானடா கொண்டு வந்தீங்க. இடஒதுக்கீடுடைய நோக்கம் என்ன? நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நீட் என்கிற ஒரு முறை இடஒதுக்கீடை எல்லாம் சுக்குநூறாக ஆக்கக்கூடிய, சராசரியாக இருக்கக்கூடிய சமூக எண்ணிக்கை அளவிலே மருத்துவராக முடியாது, நான் வைக்கிற பரீட்சையில நுழைந்தால்தான் மருத்துவராக முடியும் என்று சொல்லி ஒரு திணிப்பை கொண்டு வந்து எங்கள் மீது சுமத்துறீ. இது சமூக கொடுமை இல்லையா? எல்லா மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒன்று இல்லையா?
இல்ல சிபிஎஸ்இ பாடம் சொல்லுகிறாயே, அந்த அளவிற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய மாநிலங்களில் இருக்கிட்டாயா? கல்வி போதிச்சிட்டியா? கொண்டு போய் சேர்த்துட்டியா? இல்லையே. என் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவனுக்கு நீ சொல்லக்கூடிய பாடம் புரியவே புரியாதே, கொண்டு போய் சேர்க்கலையே. அவனுக்கு பாடமும் சொல்லித் தரப்பட தரப்படவில்லை, அதற்குண்டான உள் கட்டமைப்பும் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஆசிரியர் இல்ல, பாடம் சொல்லிக் கொடுக்க ஒருத்தனும் இல்ல, உள் கட்டமைப்பு இல்ல. அதுல என் புள்ள படிக்கிறதே பெரிய விஷயம், அதுல இருந்து கேள்வி கேட்க மாட்டேன் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிப்பது இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். அடுத்தது என்னன்னு கேட்டா, பரீட்சைக்கு போனவர்களை இந்த மானம் கெட்டவர்கள், மத்திய அரசினுடைய கல்வி அதிகாரி என்று சொல்லக்கூடியவர்கள், ஒவ்வொரு தேர்வு நடைபெற்ற இடங்களிலும் கண்காணிக்கும் அதிகாரி என்கிற பெயரிலே அந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த அயோக்கியர்கள் நம் பிள்ளைகளுடைய மானத்தோடு விளையாடுறாங்க. ஒரு மாணவன் பரீட்சைக்கு போறான் என்று சொன்னால் அவனுடைய மனநிலை ரொம்ப முக்கியம். நீங்க பார்க்கலாம், எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் என்று சொல்லி மருத்துவர்கள் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. சைக்காலஜி ரொம்ப முக்கியம். டென்ஷன் இருக்கக்கூடாது. அன்னைக்கு காலையில உட்கார்ந்து புத்தகத்தை போட்டு பரட்டக்கூடாது. ஃப்ரீயா போய் உட்காரு. என்ன நீ ப்ரிப்பேர் பண்ணிருக்கியோ அது போதும். ஃப்ரீ மைண்டடா போ, முன்னாடியே போய் உட்காந்துரு, எல்லாத்தையும் கொண்டு போயிரு. அங்க போயிட்டு ஸ்கேல் இல்ல, பென்சில் இல்ல, அப்படி இருக்கக்கூடாது. எல்லாம் ப்ரிப்பேர்டா இருக்கணும். இப்படின்னு சைக்காலஜிக்கலா மனோ தத்துவ சட்டையை ஆக்கி இருக்கிறான். நல்ல பொம்பளை பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய முடி முடியை போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டுறான். அவன் அப்பன் கை வச்சிருக்க மாட்டான், அவன் கூட பிறந்தவன் கூட கை வச்சிருக்க மாட்டான். எவனோ ஒருத்தன் நம்ம சமுதாயத்தினுடைய பிள்ளைகள், அது யாரா வேணா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய கூந்தலை போட்டு என்னன்னா அவங்க உள்ள போறாங்களா கண்டுபிடிக்கிறாங்களாம், குற்றம் நடைபெறாம தடுக்கிறாங்களாம். உள்ள எதையா எடுத்துட்டு போயிட்டா உள்ள ஏதாவது எடுத்துட்டு போயிடுவார்கள் என்று சொல்லி கூந்தலை விடல, ஒரு ஹேர் பின்ன விடல, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போறான். ஜீன்ஸ் பேண்ட கழட்டுற சொல்றான். அவன் கழட்டிட்டு எதோட போய் உட்காருவான்? ஏண்டா அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறீங்க? மானம் கெட்டவர்களா? சட்டமன்றத்திலே நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்திலே அம்மன சாமியார சாமியாரை கொண்டு வந்து மேல உட்கார வச்சுட்டு கீழே முதலமைச்சர்ல இருந்து மந்திரியில இருந்து எல்லாரும் போயிட்டு தவமா தவம் கிடக்குறீங்களே, அந்த மாதிரி சமுதாயம் நினைச்சியாங்களே? மானம் கெட்டவர்களா? பிள்ளைகளை ஜீன் பேண்ட கழட்டுன்னு சொல்ற. இதை விட கொடுமை என்னவென்று சொன்னால், கேரளா மாநிலத்தில் கண்ணூர் என்கிற பகுதியிலே பெண்களுடைய உள்ளாடை வரைக்கும் கலட்டுறானுங்க அயோக்கிய பயலுங்க. எந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பார்கள்? எப்படிடா தேர்வு எழுதுவாங்க? செருப்பு போடாத, எதுவும் போடாத, கருப்பு ட்ரெஸ் கூடாத, லைட் ட்ரெஸ், என்ன என்னடா நடத்துற? பரீட்சை தானடா நடத்துற? சினிமாக்கு எதுவும் ஆள் எடுக்கிறியாடா? ஏண்டா சினிமாக்கடா ஆள் எடுக்கிறீங்க? கூத்தாடிகளை அரைகுறை ஆடை விட்டு பாப்பீங்களே, அந்த மாதிரி ஒரு துறைக்கு எடுக்கிற.
நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம் என்கிற ஒரு அற்புதமான ஒரு கல்வியை பெறுவதற்கு மாணாக்கரை மாணாக்கர்களை இந்த அளவிற்கு ஒரு கொடுமை செய்த ஒரு வரலாறு இந்த அயோக்கிய மோடியினுடைய ஆட்சியில் தவிர வேற எங்கேயும் நடந்திருக்காது. அவ்வளவு பெரிய அப்பட்டமான மனித உரிமை மீறல். அதுல தமிழகத்துல பார்த்தோம் என்று சொன்னால் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர் வெக்கத்தை விட்டு சொல்றோம், இவர்கள் எல்லாம் ஆட்சியாளர்களா என்று வெட்கி தமிழர்கள் தலை குனிய வேண்டும். எவ்வளவு பெரிய அராஜகம் நடைபெறுகிறது, வாயை மூடிட்டு மௌனமா இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பிரஸ் மீட்டை கூட்டிட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் சேருவாங்களா சேர மாட்டாங்களா? நாதாரி பயல்களா, நீங்க சேர்ந்தா என்ன சேராட்டி எங்களுக்கு என்னடா? பார்க்கவே முடியல. நாங்கள் ஒரு நாலு நிபந்தனை சொல்லியிருக்கிறோம். அந்த நேரத்தில் துவா செய்றோம், இது இவன் தலையில விட மாட்டேங்குது. நாலு நிபந்தனை வச்சிருக்கிறோம், இதையே ஒரு நாலு மாசமா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க என்னடா நீங்க சேர்றது ஏடா தமிழ்நாட்டு மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. சோத்துக்கு வழி இல்ல, வேலை இழப்பு ஏற்படுது, மின்வெட்டு ஏற்படுகிறது, தண்ணி இல்லாமல் குடி தண்ணீர் இல்லாமல் செத்து மாட்டேங்கிறா. நீ சேர்றதை பத்தி பேசிட்டு இருக்கிற. மாணவர்களை அவமானப்படுத்தக்கூடிய நேரத்துல ஒரு முதலமைச்சர் கண்டன அறிக்கை விட அவனுக்கு துப்பு இருந்ததா? டெல்லியில ஒரு மாநாடு நடத்துறாங்க, நீ போய் பங்கெடுத்துட்டு வர, ஒரு கடிதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வர, நீட்டு தேர்வை பரிசீலனை பண்ணுங்க. நான் கேட்கிறேன், பரிசீலனை பண்ணணும்னு கோரிக்கை வச்சல, இங்க இவ்வளவு பெரிய மாணவர்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்கல்ல, ஒரு கண்டனம் கூட இல்ல. கையாலாகாத அரசாகத்தான் மாநிலத்திலும் அரசுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு அத்துணை மக்களுக்கும் இருக்கிறது. தமிழ்நாடு Thowheed ஜமாத் ஏதோ இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டால் மாத்திரம் களத்தில் இறங்கக்கூடியவர்கள் அல்ல, அத்துணை மக்களுக்காகவும் இறங்கக்கூடியவர்கள் என்பதை இந்த நீட் தேர்வில் நடைபெற்றிருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டிப்பதற்காக நாங்கள் களம் இறங்கி இருக்கிறோம். இதுல இன்னொரு செய்தியை நான் பதிவு செய்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பரிசோதனை என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு இரட்டை பரிசோதனை. என்ன டெஸ்டுக்காக செக்அப் பண்ணி உள்ள அனுப்பக்கூடிய நேரம் இஸ்லாமிய பெண்களாக இருந்தால் அவங்க போயிட்டு எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்த பிறகு நம் பிள்ளைகளுக்கு மட்டும் இரட்டை மன உளைச்சல். என்ன பண்றான்னு கேட்டா, கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு காமன் அனௌன்ஸ்மெண்ட் பண்றான், பொது அறிவிப்பு செய்யறான். இஸ்லாமிய பெண்கள் இருந்தால் அவர்கள் மாத்திரம் எழுந்து தனியாக வாருங்கள். அட அயோக்கிய நாய்களா, யாருடைய மானத்தோடு விளையாடுற? எங்கள் இறை தூதரவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அடுத்தவருடைய மானம் என்பது புனிதமானது. நாங்கள் எங்கள் மானத்தையும் பிறருடைய மானத்தையும் பேணி காக்கக்கூடியவர்கள். இஸ்லாமிய பெண்கள் மட்டும் தனியா எழுந்துச்சு வா என்று சொல்ற வக்கர புத்திக்கு சொந்தக்காரனே, சட்டம் மட்டும் எங்களுடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இங்க என்னடா போராட்டமா நடந்துகிட்டு இருக்கோம்? அதனால் நாங்கள் முடிவெடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை ஈடுபட்டிருக்கக்கூடிய அயோக்கியர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாரெல்லாம் இது போன்ற கேரளாவில் எடுத்திருக்காங்க, நாலு பேர் கல்லூரியில பெண்கள் விஷயத்திலே அந்த பெண்களை அவமானப்படுத்திய அந்த குற்றத்திற்காக நான்கு நபர்களை உடனடியாக பணி இடை நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. பணி இடை நீக்கம்லாம் பத்தாது, இவன் பணியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டியவன். தமிழக அரசு ஒண்ணுமே செய்யல, மௌனமா இருக்கு. உடனடியாக விசாரணை நடைபெற வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே உடனடியாக குறுகிய காலத்தில் ஒரு விசாரணை நடைபெற்று எவரெல்லாம் அத்துமீறி இருக்கிறார்களோ அத்துமீறியவர்கள் அத்தனை பேரும் தூக்கி எறியப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரமல்ல, இந்த நீட் தேர்வு என்பது எங்கள் சமூகத்திற்கு ஒத்து வராது. நீ நீட் தேர்வை நடத்துவதாக இருந்தால் பிறகு உன் பரீட்சையை கொண்டு வைடா, அத்தனை பேரையும் பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசம் இல்லாமல் ஓட ஓட விரட்டி அடிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப கொண்டு வந்து திணிக்கிறியாடா, எப்படா எங்களுக்கு எதிர்கொள்ள முடியும்? அப்படி என்றால் இந்த நீட் தேர்வை உடனடியாக மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். நடைபெற்ற இந்த தேர்விலும் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. வினாத்தாளிலே குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை குளறுபடிகளோடு எங்கள் பிள்ளைகளுடைய மனங்களை எல்லாம் உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய இந்த தேர்வு செல்லாது என்று அறிவித்துவிட்டு இதனால் வரை அவர்களுடைய தேர்வு முறை, மருத்துவத்திற்கான தேர்வு முறை எப்படி இருந்ததோ அதை உடனடியாக மத்திய அரசு தமிழகத்திலே ஒரு எக்ஸெப்ஷனாக கொடுத்து, விதிவிலக்காக கொடுத்தோ அல்லது சிற சட்டம் போட்டோ எங்களுக்கு தனியாக அது கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுக்கப்படும் வரை இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் தொடர்ந்து போராடும் என்று நாங்கள் எச்சரித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மாணவரை அவமதித்த, மாணவரை அவமதித்த மானங்கெட்ட மத்திய அரசின், மானங்கெட்ட மத்திய அரசின் சிபிஎஸ்இ கல்வித்துறையை, சிபிஎஸ்இ கல்வித்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கண்ணியமிக்க மாணவர்களை, கண்ணியமிக்க மாணவர்களை களவாணி போல் ஆக்கி வைத்து, களவாணி போல் ஆக்கி வைத்து கல்வியின் பெயரில் ஆட்டம் போடும், கல்வியின் பெயரில் ஆட்டம் போடும் காட்டு தர்பார் நிர்வாகத்தை, காட்டு தர்பார் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. இளைய சமுதாய செல்வங்களை, இளைய சமுதாய செல்வங்களை இழிவுபடுத்தினால் எச்சரிக்கை, இழிவுபடுத்தினால் எச்சரிக்கை. இந்த முறை நடந்தது போல், இந்த முறை நடந்தது போல் இனியும் நடந்தால் எச்சரிக்கை, இனியும் நடந்தால் எச்சரிக்கை. தாமதிக்காதே, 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 தாமதிக்காதே. மாணவர்களை மாசுபடுத்திய, மாணவர்களை மாசுபடுத்திய மடையர்களை மட்டுப்படுத்த, மடையர்களை மட்டுப்படுத்த தாமதிக்காதே, தாமதிக்காதே. பதவி நீக்கி, பதவி நீக்கி, பதவி நீக்கி, பதவி நீக்கி. அநியாயக்காரர்கள் அத்துமீறலை, அநியாயக்காரர்கள் அத்துமீறலை வரம்பு மீறி நடந்து கொண்டு, வரம்பு மீறி நடந்து கொண்டு குரங்கு செயலில் ஈடுபட்ட, குரங்கு செயலில் ஈடுபட்ட அநியாயக்காரர்களை தண்டித்து விடு. கூண்டோடு பதவி நீக்கி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாணவர்களை அவமதித்த மாணவர்களை அவமதித்த மானம் கெட்ட மத்திய அரசின் சிபிஎஸ்இ கல்வித்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கண்ணியமிக்க மாணவர்களை களவாணி போலாக்கி வைத்த கல்வியின் பெயரால் ஆட்டம் போடும் காட்டு தர்பார் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Tamil Nadu Thowheed ஜமாத்
தென்சென்னை மாவட்டம் சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த அந்த வல்ல ரஹ்மானுக்கே புகழனைத்தும் என்று கூறியதாகவும், இந்த ஆர்ப்பாட்டம் குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இதில் பங்கேற்ற அனைத்து கொள்கை சொந்தங்களுக்கும் தென்சென்னை மாவட்டத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். துவா ஓதி துவா ஓதிவிட்டு கலந்து செல்லுங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.